அன்பான உறவுகளே, எங்கள் அனைவரின் இல்லத்திலும் Mattress, அதேபோல் ஊரில் இருப்பவர்களாயின் கட்டாயம் பாய் அல்லது தலையணை கட்டாயம் நாங்கள் தினமும் பாவிப்பதுண்டு. இதை நாங்கள் எப்போதாவது வெயிலில் போட்டதுண்டா? ஏன் இதை நாங்கள் வெயிலில் போட வேண்டும் என்பதையும் நாங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்வோம். நல்ல ஆரோக்கியமான ஆழ்ந்த நித்திரை எங்களுக்கு வேண்டுமாயின், அதேபோல் இந்த Mattress மற்றது பாய் மற்றது தலையணையின் ஆயுட்காலத்தை நாங்கள் ஆரோ அதாவது ஆயுட்காலத்தை நாங்கள் நீடிக்க வேண்டுமாயின் கட்டாயம் இந்த வெயில், கடும் வெயிலில் இந்த மெட்ரஸை நாங்கள் போட வேண்டும். குறைந்தது இரண்டு அல்லது மூன்று மணித்தியாலங்கள் இந்த மெட்ரஸின் ஒரு பகுதியை நாங்கள் வெயிலில் போட்டு மீண்டும் அடுத்த மூன்று மணித்தியாலங்கள் சுழற்சி முறையில் அடுத்த பக்கத்தை நாங்கள் போடுவதன் மூலமாக என்ன என்ன ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். சூரிய ஒளியில் காணப்படும் யூவி, அதாவது அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சுகளின் மூலமாக பேட் பாக்டீரியாக்கள் அழிக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் துர்நாற்றம், வாடைகள், ஃபங்கஸ்கள் போன்றவும் வராமையும் பாதுகாக்கின்றது. இது ஒரு சஸ்டைனபிள் மெத்தடும், அதே போல் ஏக்கோ ஃப்ரெண்ட்லி மெத்தடும், அத்தோடு காசே இல்லாமல் ஒரு செலவும் இல்லாமல் நாங்கள் இலகுவில் ஃப்ரீயாக இதை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மெட்ரஸை நாங்கள் வெளியில் போடுவதற்கு முன்னதாக முடியுமானவரை டஸ்ட்களை நாங்கள் தட்டி முடிந்தால் துணியால் கூட துடைத்து விட்டு போடுவது சிறந்தது. இந்த மெட்ரஸுக்கு நாங்கள் சன்பாத் கொடுப்பதன் மூலமாக இயற்கையாக டஸ்ட் மைட் அளிக்கப்படுகின்றது, துர்நாற்றங்கள் வாடைகள் வராமல் பாதுகாக்கின்றது. அத்தோடு இந்த மெட்ரஸுக்கு ஒரு புது உயிரையும் புத்துயிரையும் நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.